விஜய் தொலைக்காட்சியில் தொடர்ந்து இரண்டு வாரங்களாக வீக்கெண்ட், அதாவது சண்டே அன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பெஷல் serial ஐ வந்து ஸ்பெஷல் ஷோ மாதிரி வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த லிஸ்ட்டில் இப்போ aaha kalyanam சேர்ந்துருக்கு. கம்மிங் சண்டே ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் aaha kalyanam serial ஐ வந்து சண்டே ஸ்பெஷலாக வந்து டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. ஸோ இந்த serial இல் வந்து, அதாவது இந்த ஒரு டேயில் வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை வந்து காமிக்க இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க, விஜய் அனாமிகா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடக்குமா, இல்லை நடுவில் வந்து பிரபாவுடைய காதல் விஷயம் சித்ராதேவிக்கு இப்போ எப்படியோ கொஞ்சம் அரசல் புரசலாக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு அதனால் கலகம் வருமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, கௌதம் ஐஸ்வர்யாவை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மதனை வந்து காண்டாக்ட் பண்ணி வர வைக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில செய்திகள்லாம் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு சண்டே ஸ்பெஷல் ஷோக்காக எத்தனை பேர் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் இந்த serial உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.